எப்பா நீங்கள் எந்த ஊர்லேருந்து கிளம்புனீங்க ஐப்பா?
சாமி நம்ம மேட்டுப்பாளையம் பக்கத்தில் இரும்பறைங்க. இரும்பறை
சரிங்க ஐப்பா. இப்போ சின்ன பாதை தான் போனீங்களா ஐப்பா?
சாமி. ஆமாம் சாமி, சிறிய சின்ன தான் வந்தோம் சாமி.
சரிங்க ஐப்பா. எருமேலியில் எப்படி இருந்துச்சு இப்போ கூட்டங்கள்லாம்?
18 சாமி. எரிமலையில் பார்த்தீங்கன்னா சாமி கொஞ்சம் நார்மலாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சுங்க சாமி. அப்போ சரி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் எரிமலையில் வந்து சாமி சாயந்தரம் பேட்டையெல்லாம் சொல்லிட்டு சாமி 7, 7:30 மணிக்கு சாமி வண்டி எடுத்தோங்க.
சரிங்க ஐப்பா. சரிங்க ஐப்பா.
நிலக்கல் வந்து சாமி 9 மணிக்கு வந்துட்டோம் சாமி.
ஓகே ஐப்பா.
அதுக்கப்புறங்க நம்ம பம்பைக்கு வரும்போது சாமி பார்க்கும்போது நைட்டு 10:45 ஆயிடுச்சுங்க சாமி.
நிலக்கல்ல ஸ்பாட் புக்கிங்லாம் கூட்டமாக இருந்துச்சா ஐப்பா, இல்லை ஃப்ரீயாக இருந்துச்சுங்களா?
நிலக்கல் பார்க்கிங் ஃப்ரீயாக தான் இருக்குங்க சாமி.
இல்லை ஸ்பாட் புக்கிங் டிக்கெட் புக் பண்ணுறாங்களே.
இல்லை ஃப்ரீயாக தான் இருக்குங்க சாமி, ஃப்ரீயாக தான் இருக்குங்க.
ஓகே ஓகே ஐப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி நம்ம பம்பைக்கு வந்ததுக்கு சாமி பம்பையில் தான் சாமி எல்லாம் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுங்க.
ஓகே ஓகே ஐப்பா.
அப்புறம் அதுக்கப்புறம் சாமி அது நைட்டு வந்து சாமி நாங்கள் ஒரு 11:30 மணிக்கு கட்டி தங்கிட்டு கிளம்பணும் சாமி.
நைட்டு 11:30க்கு.
ஆமாங்க சாமி. நான் சுப்பிரமணிய பாதையில் பாப்பா கூப்பிட்டு முன்னாடி நாங்கள் சுப்பிரமணிய பாதையில் வந்துட்டோம் சாமி.
ஓ, கேட்டோன்னே விட்டாங்களா குழந்தைக்குன்னு?
ஆ விட்டாங்க சாமி, விட்டுட்டாங்க.
கேட்டோன்னே விட்டாங்க. சரிங்களா?
ஆமாங்க ஆமாங்க சாமி. அதுக்கப்புறம் சாமி நாங்கள் 2 மணிக்கும் போது நாங்கள் சன்னிதானம் வந்துட்டோங்க.
Okay okay. மற்றவங்களாம் சரங்குத்தியில் அங்கங்கே நிப்பாட்டி வர்றாங்களா எப்போ? அப்போ
ஆமாம், அவங்களாம் காலையில் சாமி வந்து சேர்ந்தாங்க சாமி.
ஓ, அங்கங்கே தடுத்து வைக்கிறாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி அனுப்புகிறாங்களா?
நான் இல்லை சாமி, அங்கேருந்து வரும்போது நிப்பாட்டி அனுப்புறீங்க சாமி. இங்கே நம்ம நடைப்பந்தல் வந்ததுக்கப்புறம் சாமி நிப்பாட்டிக்கிறாங்க.
ஓ, நடப்பத்தான் நிப்பாட்டிருக்கு, மற்ற எந்த இடத்துல நிப்பாட்டலை.
நிப்பாட்டலைங்க சாமி. நம்ம அப்பாச்சி மெடிசன் நீலிமலை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அப்படியே நல்லா ஃப்ரீயாக தான் வந்துட்டு இருந்துச்சு சாமி.
சரிங்க ஐப்பா.
அதுக்கப்புறம் இங்கே வந்தால் சாமி சரங்குத்தி முடிச்சுட்டு சாமி கீழே வரும்போது சாமி நடப்பந்தல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டமே வந்து சாமி அந்த நைட் நின்ன கூட்டம் எல்லாம் நடப்பந்தல்ன்ட்டாங்க சாமி.
ஓ, அப்போ இங்கே தான் நிப்பாட்டுறாங்க என்ன ஐப்பா?
ஆமாம் சாமி, எல்லாருமே நடைப்பந்தல் தான்
ஓகே சாமி, ஓகே சாமி. நடப்பத்தாலும் நிப்பாட்டுறாங்க.
வந்து ஆமாங்க சாமி, நடைப்பந்தல் தான் சாமி கூட்டம் க்ரௌடு. இந்த பக்கம் புல்மேட்டு பாதையிலும் கொஞ்சம் க்ரௌடாக இருக்குங்க சாமி.
ஓ, புல்மேட்டு பாதையில் குரோடு அதிகமாக இருக்குது.
ஆமாங்க சாமி, இதுலேயும் அதிகமாக இருக்குது, நடைப்பந்தல்லையும் அதிகமாக இருக்குங்க சாமி.
ஓ, அப்போ நிறைய பேர் வந்து புல்மேட்டு பாதையை சூஸ் பண்ணி வர்றாங்க. அது சிரமமான பாதைன்னு எவ்வளவோ சொல்கிறோம், ஆனால் அதை கேட்க மாட்டாங்க. சரி, சுவாமிகளோட விருப்பப்படி அவங்க எப்படி வரணும் வரட்டா இப்போ நம்ம என்ன செய்ய முடியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி.
இப்போ மற்றபடி உங்களுக்கு வசதிகள் தண்ணி ஏதாச்சும் கொடுத்தாங்களா பவானி? வர்ற வழியில குடிநீர் அங்கங்கே வசதி பண்ணிருக்காங்களா?
இருக்குது சார், வர வழி தண்ணி இருக்குது சாமி, மெடிசன் இருக்குங்க சாமி, ஆயில் அந்த க்ரீம் கொடுக்குறாங்க சாமி.
சரிங்க ஐப்பா.
அப்புறம் சாமி பார்க்கும்போது நம்மளுக்கு ஆயில்மெண்ட் கொடுக்குறாங்க சாமி. க்ரீம் எல்லாம் வரும்போது பிஸ்கட் கொடுக்குறாங்க சாமி குழந்தைகளுக்குங்க.
சரிங்க ஐப்பா.
நம்ம வந்து சாமி நடைப்பந்தல் வந்து கம்பிக்குள்ளே வரலைங்க சாமி. நம்ம வெளியில் நம்ம கொடுத்து சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க சாமி. அதனால் நம்ம நடைப்பந்தல் உள்ளே வராமல் வெளியே வந்துட்டேங்க சார்.
ஓ, போலீஸ். ஓ, இப்போ நடைப்பந்தல போலீஸ்கார்ட்ட கேட்டால் விடுறாங்க.
ஆ விட்றாங்க சாமி. குழந்தைகளுக்கு ஏதாவது கேட்டு சாமி காலையில் 2:30 மணிக்கும் போது சாமி
ஆ
கொஞ்சம் ஸ்டார்டிங் நடக்கிறதுக்கு நடிப்பு சாமி நம்மளை கொஞ்சம் விட்டுட்டாங்க சாமி.
சரிங்கப்பா சரிங்கப்பா சரிங்கப்பா. இப்போ சாமி தரிசனம்னா 18ஆம் படியில் 2000 வர்றாங்களேப்பா.
ஆமாம் சாமி, இப்போ சாமி தரிசனம் எல்லாம் முடிச்சு சாமி ஒருத்தராக வந்து கிளம்பி இருக்காங்க சாமி.
ஓகே ஓகே. இப்போ சாமி நல்லபடியாக கும்பிட்டீங்களேப்பா?
சாமி கும்பிட்டேன் சாமி, 3:30 மணிக்கு கும்பிட்டேன் சாமி. பாப்பா தூங்க வச்சுட்டு இப்போ தான் சாமி எழுப்பி வஞ்சமாதா கோயிலுக்கு போயிட்டுருக்கு சார்.
சாமி சரணம் சாமி சரணம் ஐப்பா. பாருங்க இப்போ பாருங்க.
ஓகே சாமி, சாமி சார் ரொம்ப நன்றி சாமி.
பார்த்து பத்திரம். ஓகே இப்போ ஓகே. சாமி சரணம் சாமி சரணம் ஐப்பா.
சரி சார், கண்டிப்பாக.